ஓம் குருவே சரணம். சத்குரு ஸ்ரீ வேங்கடராம சுவாமிகள் எல்லா இடத்திலும் நல்ல சக்திகள் பரவி ஆன்மீக நெறிமுறைகள் தழைத்தோங்க வேண்டும் என்று கூறுவார். ஓம். அவ்வாறு குருநாதர் அவர்கள் இளம் பிராயத்தினர் நன்கு ஆன்மீகத்தில் தழைக்கவும் கல்வியில் சிறந்து ஓங்கவும் பற்பல விஷயங்களை ஸ்ரீ அகஸ்திய விஜயம் மூலமாக பல்லாண்டுகளாக தொடர்ந்து திருப்பணிகள் ஆற்றி வருகின்றார். அதில் ஒன்று, குழந்தைகள் நன்கு படிக்க உதவக்கூடிய அற்புதமான ஸ்ரீ வித்யா விருத்தி தைலமாகும். வாத்தியார் என்ன சொல்லுவார்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு புத்திர பாக்கியம் உண்டாச்சுன்னு வச்சுங்க, நம்மளுடைய குழந்தை பத்தாயிரம் பேரை வழிகாட்டக்கூடிய ஒரு தலைவனாக ஆன்மீகவாதியாக விளங்க வேண்டும் என்று சொல்லுவார். அப்படின்னு என்னன்னா, ஒரு பத்தாயிரம் பேருக்கு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவன் பெரிய ஒரு பண்டிதனாக இருக்கணுன்றது குருநாதருடைய விருப்பம். அதனால தான் சத்சங்கமாக எல்லாரும் ஒன்றிணைந்து நற்காரியங்களை செய்யும் பொழுது அந்த தம்பதிகளுக்கு பிறக்கக்கூடிய ஒரு குழந்தை வந்து ஞான வித்தாக நல்முத்தாக விளையும் அப்படின்றதுனால குருநாதர் என்ன பண்ணுவார்னா, தம்பதிகளை வந்து சதய நட்சத்திரம் அன்னைக்கு, சனிக்கிழமை சதய நட்சத்திரம் அன்னைக்கு பள்ளியற பூஜையை மேற்கொள்ள செல்வார். அந்த கோயிலில் சிவனுக்கு வந்து பல்லக்கு தூக்கிறது, சாம்பிராணி போடுறது, காய்ச்சின பசும்பாலில் வந்து குங்குமப்பூ சேர்த்து சுவாமிக்கு வைக்கிறது, நறுமண மலர்களால் வந்து சுவாமிக்கு வந்து அலங்காரம் பண்ண வைக்கிறது, சாம்பிராணி புகையை நன்கு தூவி வைக்கிறது, கவரி வீசுறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து கணவனும் மனைவியும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி செஞ்சு வந்தாங்கன்னா அவங்களுக்கு பிறக்கிற குழந்தைங்க நல்ல வித்தாக பிறக்கும். இதுதான் வழிகாட்டியாக இருக்கும். அப்படி குழந்தைங்கள் பிறந்தால் சின்ன வயசு முதற்கொண்டு அவங்க நல்லா படிக்கணும், நல்லா இதெல்லாம் வந்து வளரணும் அப்படின்னு சொல்லும்போது இந்த குழந்தைங்க ஸ்கூலுக்கு சேர்றாங்க. ஸ்கூலுக்கு சேரும்போது நல்ல ஒரு ஞாபக சக்தி இருக்கணும், மறதி வரக்கூடாது, ஒரு தடவை படிக்கும்போதே கிரகிச்சிக்கணும் அப்படின்றது சொல்லும்பொழுது அதுக்கு வந்து நம்ம வந்து அம்மா அப்பா வந்து சொல்லி கொடுக்குறாங்க, தாத்தா பாட்டி சொல்லி கொடுக்குறாங்க. இதனோடவே சேர்ந்து குழந்தைங்க நல்லா படிக்கணும்னா ஆன்மீக ரீதியாக எதாவது இருக்கான்றது குருநாதர்கிட்ட கேட்டபோது பூஜை முறைகள் அந்த மாதிரிலாம் நிறைய சொன்னார். சொல்லும்போது ஸ்ரீ கேந்திராலயாவில் இருக்கும்போது சென்னையில் வித்யாவிருத்தி தைலத்தை பற்றி சொல்லி இந்த இந்த தைலத்தை வந்து எல்லாருக்கும் கொடுங்கப்பா அப்படின்னு சொன்னார். சரி, இதனோட பெனிஃபிட் என்ன அப்படின்னு கேட்டோம். எப்பவுமே வந்து நம்மளுடைய புத்தி என்னென்னா, செய்யன்னா இந்த செஞ்சால் என்ன பலன் கிடைக்கும், இதுதான் நம்மளுக்கு புத்தி போகிறது. அந்த மாதிரி கேட்டோம். குருநாதர்கிட்ட கேட்கும்போது, வாத்தியார வித்யாவிருத்தியில் என்ன பண்ணணும், எப்படி ஏற்றணும், அதனால என்ன பலன் கிடைக்கும்னு கேட்டோம். அப்போ குருநாதர் சொன்னது என்னென்னா, இது வந்து ஸ்ரீ வித்யா சக்திகள் நிறைஞ்சிருக்கக்கூடிய இடங்களில் ஏற்றணும். எங்கே நிறைஞ்சிருக்குன்னு கேட்டிங்கன்னா சரஸ்வதி. சரஸ்வதி வந்து கற்றது கைமண் அளவுன்னு சொல்லிட்டு அவள் படிக்கிறது இல்லாமல் அவள் வந்து என்ன பண்ணுறான், டெய்லி போய் பாடம் படிக்கிறா. யார்கிட்ட படிக்கிறா? அவரோட குருநாதராகிய ஸ்ரீ ஹயக்ரீவ மகாபிரபுகிட்ட போய் படிக்கிறா. அவர் வந்து ஹயக்ரீவ மகாபிரபு என்ன பண்ணுறாருன்னா, தட்சிணாமூர்த்திகிட்ட போயிட்டு மௌனமாக உபதேசம் வாங்குறாங்க. ஸோ அப்படி பார்த்திங்கன்னா இன்னும் சரஸ்வதி தெய்வம் சரி, இன்னும் ஹயக்ரீவ பெருமாளும் சரி, ஞானகர ஞானத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஞான தட்சிணாமூர்த்தியிடமிருந்து இந்த வந்து பிரசாதத்தை வாங்கிக்கிறாங்க, ஞான பிரசாதத்தை. அப்போல்லாம் வந்து சாதாரண மனிதனாகி நம்மெல்லாம் ஏமாத்திரம். அப்போது இந்த சரஸ் அப்போ இந்த மூணு பேரும் ஸ்ரீ சரஸ்வதி, ஸ்ரீ ஹயக்ரீவர், ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, இந்த கோயில் எந்த இடத்துல இந்த சந்நிதி இருந்தாலும் சரி இவங்களுக்கு விளக்கேற்றலாம். ஒரு நல்ல அகலை வச்சு ஏற்றலாம். ஏன் அகல் சொல்கிறோம்? தாமிர விளக்கு ஏற்றலாமா, வெள்ளி விளக்கு ஏற்றலாமா அப்படின்னு கேட்டால், அகல் விளக்குக்கு வந்து மண்ணில் களிமண்ணில் சுட்ட ஒரு மண்ணுக்கு வந்து ஆகர்ஷண சக்திகள் அதிகம். ஸோ இந்த வித்யாவிருத்தி தைலத்தை வந்து தினசரி ஏற்றலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா குரு ஹோரையில் ஏற்றலாம், புதன் ஹோரையில் ஏற்றலாம், எப்போ வேணாலும் ஏற்றலாம். அதுக்கு வந்து டைமிங்கே கிடையாது. ஆனால் மிகச்சிறந்த ஒரு பலன் கிடைக்கணும்னா புதன்கிழமை புதன் ஹோரை, புத்திகாரனாகிய புத புத பகவானோட அனுகிரகம் கிடைக்கக்கூடிய அந்த புதன் ஹோரையில் ஏற்றலாம், குரு ஹோரையில் ஏற்றலாம். இந்த மாதிரி ஏற்றும் போது ஞான வித்யா சக்திகள் வந்து பரிணமிக்கும். சரி, இது ஏற்றுறதுனால என்ன சார் பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் இருக்கக்கூடிய அந்த மூலிகை பந்தனங்கள்லாம் பார்த்திங்கன்னா அதில் வந்து அக்னியோட இணைந்து அந்த திரி வந்து போட்டு அந்த தைலத்தில் ஊறி அது அக்னி அக்னியோட சேரும் பட்சத்தில் அங்கே ஒரு நறுமண புகை இருக்கும். அந்த நறுமண புகை வந்து மூலிகா பந்தன புகைன்னு சொல்லுவோம். அது என்ன ஆகுதுன்னா, அந்த குழந்தைங்க வந்து சரஸ்வதி சன்னதியில் வச்சுட்டு ஏற்றிட்டு சுற்றி வரும்போது, பிரதட்சணம் பண்ணும்போது, அதை நுகரும் பொழுது, அது வந்து இன்ஹேல் பண்ணும்போது அவங்களுடைய மூளைக்கு அது பரவி அந்த மூளை நரம்புகளில் வந்து அந்த ஆற்றல்கள் தூண்டப்பட்டு அந்த குழந்தைங்க வந்து நல்லா படிக்கிறதுக்கான ஒரு ஆக்க சக்திகள் வந்து நல் விருத்தி சக்திகள் வந்து கிடைக்கப்படுது. இதனால தான் நம்ம வந்து இந்த வித்யாவிருத்தி தைலத்தை வந்து நம்ம வந்து கோயிலில் சரஸ்வதி சந்நிதி, ஹயக்ரீவர் சந்நிதி, தட்சிணாமூர்த்தி சந்நிதியில் நம்ம ஏற்றுறது ரொம்ப விசேஷம்.
இதில் வந்து வீட்டில் வீட்டில் ஏற்றலாமா அப்படின்னு கேட்கும்போது கூடாதுன்னு சொல்லலை. ஆனால் எப்போ வந்து ஆக்கர்ஷ சக்திகளை வெகு விரைவாக உங்களுக்கு செயல்படும், அதிகமாக கிடைக்கும்னா, பெனிஃபிட் அதிகமாக கிடைக்கும்னா கோயிலில் ஏற்றும் பொழுது மிக அதிகமான பலன்கள் கிடைக்கும். வீட்டில் ஏற்றுனா பலன்கள் உண்டு. இப்போது வெளில கோயிலுக்கு போக முடியல, படிக்கிற இதில் வந்து டென்ஷனில் இருக்காங்க, வெளில போக முடியல, கோயிலுக்கே போக முடியலன்னா வீட்டில் வந்து ஏற்றலாம். என்ன நேரம் வேணாலும் ஏற்றலாம். ஏற்றும் போது நீங்கள் வந்து சொல்ல வேண்டிய மந்திரங்கள் இருக்குது. விளக்கு எப்போ ஏற்றினாலும் சரி, இல்லற விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது ஜோதியுள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே சொல்லிட்டு விளக்கேற்றுங்க. ரெண்டு திரி போட்டு ஏற்றணும். எப்போ ஏற்றினாலும் சரி ரெண்டு ஜோதி இருக்கும், ரெண்டு ஜோதியை போட்டு ஏற்றணும். ஏற்றிட்டு அந்த சுவாமிக்கு நைவேத்தியம் வையுங்க. வீட்லேயோ சரி, எங்கே வந்தாலும் சரி, கோயில்லையோ சரி, அன்னதானம் கொடுங்க. விளக்கு ஏற்றினாவே அங்கே ஜோதியில் வந்து அந்த தேவதாமூர்த்திகள் ஆவாகனம் வராங்க. அவங்களுக்கு பசிக்கும் இல்லையா, அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும் இல்லையா? அதனால் நீங்கள் வெளியில் வரும்பொழுது ஒரு ஃபுட் பேக்கெட்டு, ஒரு ரெண்டு வாழைப்பழமோ இல்லை ப்ரெட்டோ சப்பாத்தியோ வீட்டில் செஞ்ச இட்லியோ எது வேணாலும் நம்ம கொடுக்கலாம். கடையில் வாங்கி கூட கொடுக்கலாம், தப்பே கிடையாது. இந்த மாதிரி செய்யும்போது என்ன ஆகுதுன்னா குழந்தைங்களுக்கு மந்த புத்தி அகலும். படிக்கும் பொழுது கிராஸ்பிங் பவர், கிரகிக்கக்கூடிய வந்து தன்மை வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா படிப்பை வந்து மறதி ஏற்படாம ஏற்படாது. நல்ல மார்க் எடுப்பாங்க, ரேங்கிங்லாம் நல்லா வரு வருவாங்க. இதுதான் இந்த வித்யாவிருத்தி தைலத்துடைய மகிமை. இந்த வித்யாவிருத்தி தைலம் வந்து சென்னை ஸ்ரீ அகஸ்திய விஜயகேந்திராவில் கிடைக்கும், திருச்சியில் ஸ்ரீரங்கத்தில் கிடைக்கும். ஃபோன் நம்பர் ஏற்கனவே கொடுத்துருக்கோம், இருந்தாலும் சொல்கிறோம், eight zero seven two six nine two four seven six. மேலும் nine four double eight seven six five six zero four. இதையெல்லாம் நம்ம கொடுக்குறது என்னன்னு யார் கொடுக்குறான்னு கேட்டால் சத்குரு வெங்கட்ராம சுவாமிகள் கலியுக மக்களோட நன்மை கருதி கொடுக்குறாரு. என்னுடைய இதெல்லாம் பார்த்திங்கன்னா மூலம் எங்கன்னு கேட்டிங்கன்னா ஸ்ரீ அகஸ்திய கிரந்த நாடி. அது வந்து அதில் வந்து எழுதா கிளைவையாக இருக்கிறத நம்ம வந்து ஸ்ரீ அகஸ்திய விஜயம் மூலமாக முப்பத்தி ரெண்டு வருஷமாக குருவின் கருணையினால் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. குரு கடாட்சம் அன்றி வேறு இல்லை. ஸ்ரீ அகஸ்திய விஜயம் தொடர்ந்து வாசிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு எப்போ வேணாலும் உங்களுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் நீங்கள் கட்டலாம். அதனால் வாங்கி பயன்பெறுங்க. ஸ்ரீ வித்யாவதி தைலமும் மற்றும் ஸ்ரீ அகஸ்திய விஜயம். ஓம் குருவே சரணம். எதுவும் என்னுடைய இல்லை அனைத்து முன்னுடைய அருளால் அருணாச்சலா. எதுவும் என்னுடைய இல்லை அனைத்து முன்னுடைய அருளால் அருணாச்சலா. எதுவும் என்னுடைய இல்லை அனைத்து முன்னுடைய அருளால் அருணாச்சலா.